Peta அமைப்பு நம்முடைய மண்ணுக்கு கொஞ்சமும் மண்ணினுடைய கலாச்சாரத்திற்கு கொஞ்சம் பொருந்தாத ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை பற்றி பேசுவதே அவமானமாக நான் கருதுகிறேன். தனி நீதிபதி கேட்டு எத்தனை பேர் முறையிட்டாங்க? இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறாங்க. எங்கே போயிருந்தாங்க கடந்த ஒரு வருஷமா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி மாதம் பதினோராம் தேதி எட்டாம் தேதி வாங்கி கொடுத்த நம்முடைய நாம் வாங்கி கொடுத்த உரிமையை பதினோராம் தேதி தடை பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு வருஷமாக எல்லாரும் எங்கே போயிருந்தாங்க? இப்போ பேசுகிறாங்க. இப்போ இதெல்லாம் பேசி எதுக்கு? உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கு முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டு சம்பந்தமான விஷயம். ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடாது என்று தடை உத்தரவை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்திலே காளைகளை வழிபடவோ ஆலயங்களுக்கு எடுத்து செல்லவோ மற்ற வழிகளில் காளைகளை பயன்படுத்தவோ எந்த தடையும் வழங்கப்படவில்லை. எனவே தடையில்லாத விஷயங்களில் காவல்துறையைச் சேர்ந்தவர்களோ மற்றவர்களோ தடையை ஏற்படுத்துவார்கள் என்று சொன்னால் அது அவர்கள் சட்டத்தை மீறுகின்றார்கள், நடைமுறையை மீறுகின்றார்கள் என்று பொருளாகும். எனவே காவல்துறையைச் சேர்ந்தவர்கள், தமிழக அரசாங்கம் இந்த விஷயத்தில் கவனம் கொடுக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் அநியாயமான முறையிலே சாதாரண நடைமுறையில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை தடை செய்யக்கூடிய முயற்சியில் இறங்கக்கூடாது என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். நீண்ட பெரும் எதிர்பார்ப்பு, ஒரு ஆர்வம், அது நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை, இவையெல்லாம் இருக்கும்போது அதனுடைய வெளிப்பாடுகள் அப்படி அமைந்திருக்கிறது என்பதை அண்ணன் ராஜசேகர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பாராளுமன்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரியும் எப்படி நாம் முயற்சி பண்ணோம் அப்படின்ட்டு. அதனால் இந்த பசபசப்பெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அவர் சொல்லியிருப்பார்னு சொன்னால் இது அத்தனைக்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய தலைமை பொறுப்பு இன்றைக்கு அவர் தான் இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதனை தொடர்ந்த ஆண்டுகளில் செய்த தமிழ் துரோகத்திற்கு, தமிழ் இன துரோகத்திற்கு அவங்க தான் பதில் சொல்லணும். அவங்க செய்த தப்பு காங்கிரஸும் அவர்களும் சேர்ந்து த சேர்ந்து செய்த தவிர சரி செய்யக்கூடிய முயற்சியில் நாம் இறங்கியிருக்கோம்.
காவிரி நீர் விவகாரம் போன்ற பல்வேறு விவகாரங்கள்ல தமிழக அரசு எல்லா எல்லாவற்றிலுமே மத்திய அரசு அநீதி இழைக்கிறதா.
எல்லா விஷயங்களிலும் எல்லா விஷயம் எல்லா விஷயங்களும் அதாவது எல்லா விஷயங்களுக்கும் யார் காரணம்னு சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த காங்கிரஸ் கட்சி, இவருடைய ஆட்சி தான். ஆதாரபூர்வமாக எல்லாமே இருக்குது. இன்றைக்கி அவங்க கட்சியில் க கட்சியில் வந்து அவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால உண்மையை பொய்யாக மாற்ற முடியாது. அவங்க பதில் சொல்லி ஆகணும், கடமைப்பட்டிருக்காங்க.
தமிழக அரசாங்கம் இது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை விடணும். காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், ஜல்லிக்கட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், எல்லா விஷயங்களுக்கும் அரசாங்கம் வெளியிடட்டும். என்னென்ன நடந்தது சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் எப்படியெல்லாம் அவங்க நடந்திருக்கிறாங்க வெளியிடட்டும் பார்ப்போம். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறாங்க.
ஆதாரப்பூர்வ.